வணக்கம் பிரியமானவர்களே, இன்னொரு அருமையான வாரத்திற்கு நான் இந்த நேரம் உங்களை வரவேற்கிறேன். கவலைப்படுவதை நிறுத்துங்கள். உங்களுடைய கவலைகளை ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய், இந்த நிகழ்ச்சியினுடைய பெயர் மூலமாகவே நிறுத்தும்படியாய் நாங்கள் சொல்வதற்கான காரணம் உண்டு. தேவனை விசுவாசிக்க, நீங்கள் அவருடைய வழியில் நடக்க, அவருடைய திட்டங்களை உங்களுடைய வாழ்க்கைக்கானதா இந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் சகல காரியங்களிலும் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இந்த இடத்துல இருக்கிறார். என அவரிடத்திலிருந்து ஒருபோதும் தீமையானது இந்த இடத்துல வருவது கிடையாது. தேவன் நமக்கான நன்மைகளை இந்த இடத்துல தருகிறவராய் இருக்கிறார். நீங்க கவலைப்படும் பொழுது, நீங்க சந்தேகப்படும் பொழுது, உங்களுடைய சரியான பாதையிலிருந்து நீங்கள் உங்களை திசை திருப்பிக் கொள்கிறீர்கள். என நீங்க என்னோடு சேர்ந்து யோசிங்க. நீங்க கவலைப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கான சிறந்த முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடிய தகுதி உடையவரா இருக்கிறீங்களா? நிச்சயம் கிடையாது. நீங்க அந்த கவலையினாலே உங்களுடைய வழிகளை திசை திருப்பிக் கொள்கிறவராய் இருக்கிறீர்களே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஆனா சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாய் இருந்தாலும் நீங்க அந்த கடினமான சூழ்நிலைக்கு முன்பாக விசுவாசத்தை பிடித்து கொண்டவராய், தேவன் மீது உங்களுடைய பார்வையை பதித்தவராய், உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய யோசனைகளை அவருடைய யோசனைகளுக்கு நீங்கள் வழிவகுக்கும் பொழுது தேவன் உங்களுக்கான வழியை காட்டுறார். நீங்க எதை செய்யணும், எப்படியாக செய்யணும், எந்த நேரத்துல அதை செய்யணும், அது உங்களை ஆசீர்வாதங்களை நோக்கி, தேவனுடைய பதில்களை நோக்கி நீங்கள் அவருக்கான சாட்சியாய் மாற உங்களை நடத்துகிறது. நான் சொல்ல சரிங்களா? இதுதான் ஒவ்வொரு நாளும் யூனிவர்சல் ஆலயத்திலே நாங்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. யூனிவர்சல் ஆலயம் வாரத்தின் ஏழு நாட்களும் திறக்கப்பட்ட ஒரு ஆலயமாய் இருக்கிறது. காலை எட்டு மணிக்கு நம்முடைய முதற் கூட்டம், காலை பத்து மணிக்கு இரண்டாவது கூட்டம், மதியம் மூன்று மணிக்கு மேலும் முக்கியமான கூட்டம் ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணிக்கு. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை தேவனுடைய வழியிலிருந்து கற்றுக்கொள்வதற்காக. எனவே யூனிவர்சல் ஆலயம் ஒவ்வொரு நாளும் எப்படியாக செயல்படுகிறது, அதனுடைய அட்டவணையானது என்ன, ஒவ்வொரு நாள் எந்த குறிப்பிட்ட காரியத்திற்கான ஜெபத்தை நாம் செய்கிறோம், நீங்களே தெரிந்து கொள்ளும்படியாக அட்டவணையை பாருங்கள்.
யூனிவர்சல் ஆலயத்தின் அன்றாட அட்டவணை. ஒவ்வொரு திங்கட்கிழமை மாலை ஏழு மணிக்கு தேவனோடு உங்கள் பொருளாதார வெற்றிக்காகவும் உங்கள் பொருளாதார தடைகளை வென்று எவ்வாறு வெற்றி பெறுவது என்பதை கற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உங்கள் பரிசுத்த குணமாக்குதலை பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டங்கள்.
புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு வேதகம பாடம். தேவனோடு ஒரு பலமான உறவை கட்டமைப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளவும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறவும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நாம் அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டமாய் இருக்கும். வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு உங்கள் குடும்பத்தாருக்காகவும் உங்கள் அன்பின் வாழ்க்கை திருமண ஆசிர்வாதத்துக்காகவும் உங்கள் குடும்ப சமாதானம் சந்தோஷத்திற்காகவும் ஒரு சிறப்பு கூட்டம். மேலும் வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு விடுதலைக்கான கூட்டம். சாபங்களை உடைத்தல் மற்றும் ஆவிக்குரிய ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெற ஒரு சிறந்த கூட்டம். சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தீர்க்க முடியாத வழக்குகள், உங்கள் விசுவாசத்தின் வல்லமையின் மூலமாய் சாத்தியமற்ற வழக்குகளை தீர்வு காண ஒரு மாபெரும் கூட்டம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு தேவனுடைய நாளான அந்த நாளிலே தேவனோடு மாபெரும் அனுபவத்தை ஏற்படுத்தவும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணவும் ஒரு மாபெரும் கூட்டமானது இருக்கிறது. இதோ யூனிவர்சல் ஆலயத்தின் அட்டவணை. ஒவ்வொரு நாளும் ஆலயம் திறந்திருக்கிறது, திங்கள் முதல் ஞாயிறு வரை. ஒவ்வொரு நாளும் மாலை ஏழு மணிக்கு சிறப்பு கூட்டங்கள் நடைபெறுகின்றன. மேலும் காலை எட்டு மணிக்கு, பத்து மணிக்கு, மதியம் மூன்று மணிக்கு கூட்டங்கள் இருக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு, ஜப உதவிகளுக்கு எங்களை அழைக்கவும் ஒன்பது மூன்று எட்டு நான்கு ஆறு மூன்று எட்டு ஏழு மூன்று எட்டு. மக்களுக்கு உதவுவதே எங்களை ஊக்குவிக்கிறது. மேலும் புதிய வாழ்க்கை உங்களுக்காக இங்கே காத்திருக்கிறது.
மிக நிச்சயமாக நீங்க பார்த்த இந்த அட்டவணையை போலதான் இந்த நாள் நம்முடைய ஆலயத்திலே பொருளாதார வெற்றிக்கான கூட்டத்திலே பல மக்களுடைய பொருளாதார வாழ்க்கைக்கான வழி நடத்துதலை இந்த இடத்தில் பெற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக இந்த நாள் நாம் எந்த பெண்கள் ஒரு புது வேலையை வியாபாரத்தை தொடங்க விருப்பமுடையவராக இருக்காங்களோ அவர்களுக்காக குறிப்பிட்டு இந்த இடத்துல ஜெபித்தோம். மேலும் எதெல்லாம் தடைகளாய் நீ இந்த இடத்துல இன்னும் பதில் பார்க்க முடியாததாய் அல்லது வெற்றியை பெற முடியாததாய் இன்னும் தடைப்பட்ட ஒரு காரியமானதா இருக்கு, இந்த தடைகளை நீக்கும்படியாகும் தேவனுடைய வல்லமையினால் இந்த தடைகளை உடைக்க அவருடைய வழிநடத்தலை கேட்டோம். நீங்க கூட ஒருவேளை உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையிலே பிரச்சனைகளை சந்திக்கிறவராய் நீங்க சொல்லலாம், பாச என்னுடைய பண வாழ்க்கையிலே இன்னும் பல கடினங்களை நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன், என்னுடைய பொருள் ரீதியான வழிகளிலே பல சிக்கல்களை நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன், என்னுடைய பணம் எனக்கு இன்னும் வந்து சேராததா இருக்கு, அல்லது நான் என்னுடைய கடன் அடைக்க முடியாததா இருக்கு, எதெல்லாம் தடையானதா இந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கான பதில் இருந்திருக்கும், ஆனா அந்த பதில் இன்னும் உங்களுடையதாக இந்த இடத்துல இல்லை. எல்லா வழக்குகளை தேவனிடத்தில் கொண்டு வாருங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமை நம்முடைய ஆலயத்திலே பொருளாதார வாழ்க்கை வெற்றிக்கான கூட்டத்திலே இணைகிறோம். தேவனுடைய வழி நடத்துதலோடு கூட நீங்களும் மிக நிச்சயமாய் இந்த கூட்டத்தின் மூலம் தேவனுடைய வழி நடத்தலை பெற்றுக்கொள்ள முடியும், அடுத்த சாட்சிகளாய் மாற முடியும். எனவே உங்களை தயார்படுத்துங்க மக்களே. தேவன் மாறாதவரா இருக்கிறார், தேவன் அதி அற்புதமான தேவனா இருக்கிறார். ஆனா அவருடைய சத்தத்திற்கு நீங்க செவி கொடுக்க தயாரா இருக்கீங்களா?
குறிப்பாக இந்த நேரம் உங்களோட நான் பேச விரும்புகிற இன்னொரு மிக முக்கியமான காரியத்தை வெளிப்படுத்த விரும்புகிறேன். பல நேரம் வாழ்க்கையில் நாம் பிரச்சனையை சந்திக்கிறோம், சரியா இல்லையா? தேவனை நம்புகிறவரும் சரி, நம்பாதவர்களும் சரி, பிரச்சனைகளை நாம் இந்த இடத்துல சந்திப்பது பொதுவானதா இந்த இடத்துல இருக்கிறது. அப்படியான பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நீங்க அந்த பிரச்சனைகளை எப்படியானதா இந்த இடத்துல பார்க்கிறீங்க? அந்த பிரச்சனைகளை குறித்து நீங்க ஒருவேளை முணுமுணுக்கலாம். நீங்க ஒருவேளை ஏன் இந்த பிரச்சனை எனக்கானது, ஏன் இந்த கடினமானது எனக்கானது, தேவன் மீது குறை சொல்கிறவராய் திரும்பலாம். இப்படியாக தான் நம்ம பலர் நம்முடைய சூழ்நிலைகளை குறித்து எதிர்ப்பை காட்டுகிறவராய் இருக்கிறோம். அந்த எதிர்ப்பு தேவன் மீதான எதிர்ப்பாய் கூட திரும்புகிறது. ஆனா யார் ஒருவர் தேவன் மீது தன் விசுவாசத்தை உடையவராக இருக்கிறார்கள், யார் ஒருவர் தேவனுடைய வழிகளை தேவனுடைய விருப்பங்களை பின்பற்றுகிறவராக இருக்காங்களோ அவர்களுக்கு தேவன் காரியங்களை எப்படியானதா இதுக்கு செய்கிறார். நீங்க தெளிவாக இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த வசனத்தை இந்த இடத்துல கவனியும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திற்கு அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவன் மீது நம்பிக்கையுடையவர்களுக்கு சகலமும் நன்மையானதாய் இடத்துல மாறுகிறது. சரியா? இதுதான் ஒரு நபருக்கு நடந்தது. இவருடைய விபத்து இவர் வாழ்க்கையின் அழிவு நிலையாயிருந்தது என்று பலர் நினைத்தாங்க, இவரும் கூட. ஆனா தேவனோடு தன் வழி இந்த நினைத்த போது சகலமும் நன்மையாய் திரும்பியது. எப்படி நடந்தது? நீங்களே சாட்சியிலிருந்து பாருங்கள்.
சரியா நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி ஆறில் எனக்கு ஒரு வாகன விபத்து நடந்துச்சு. நான் வண்டி ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும் போதோ எனக்கு பின்னாடி ஒரு கார் வந்தது. வண்டியை வலது பக்கமாக நான் திருப்பும் போது அந்த கார் என்னுடைய வண்டியை இடிச்சுது. இடித்த பிற்பாடு நான் பதினாறு மீட்டர் தூரமாக போய் விழுந்தேன். நான் விழுந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டைகள் மேலே நான் போய் விழுந்தேன். என்னுடைய முகக்குப்புற நான் விழுந்தேன். என்னால் என்னுடைய காலை உணர முடியல. எனக்கு சுயநலமும் போயிடுச்சு. என்னால் என் காலை உணர முடியலன்னு எனக்கு தெரியும். என் இடுப்புக்கு கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய ஸ்பைன் உடைக்கப்பட்டதுன்னு என்னால் உணர முடிஞ்சது. அந்த நேரம் தான் நான் உணர்ந்தேன். என்னால் என் உடம்பு அசைக்க முடியல. என் கால் இருக்கிறத என்னால் உணர முடியாமல் போயிடுச்சு. என்னால் என் உடம்பை கூட நகர்த்த முடியல. நான் அப்போ பார்த்தீங்கன்னா ரத்த வாந்தி எடுத்தேன். அப்போ மருத்துவர் சொன்னார், இல்லை இவரை வேறு ஒரு மாநிலத்துக்கு தான் கொண்டு போய் சிகிச்சையை கொடுக்கணும். அந்த இடத்துல கொண்டு போனால் மட்டும்தான் எங்களால் இவருக்கு உதவி செய்ய முடியும்னு சொன்னாங்க. அதனால் என்னை வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அங்கே சிகிச்சை பண்ணாங்க. நான் இருந்த அந்த தருணம் ரொம்ப ஆபத்தான ஒரு நிலை. அதனால் என்னை வேறு ஒரு மாநிலத்துக்கு கொண்டு போய் சிகிச்சை கொடுக்கணும். அப்படி இல்லைனா நான் இறக்கக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு.
நான் மருத்துவமனையில் ஒரு மாதம் இருபது நாட்களாக இருந்தேன். அஞ்சு நாள் என்னை ஐசியூ வார்டில் வச்சுருந்தாங்க. நான் ஐசியூ வார்டில் இருந்த இந்த அஞ்சு நாட்களில் என்னுடைய முதுகு பின்பாக ரொம்ப வலி ஏற்பட்டது. அந்த வலிக்கு பின்பாக உள்புறத்தில் ஒரு இன்ஃபெக்ஷன் தொடங்கியிருந்தது. அப்போ மருத்துவர் சொன்னார், நான் உனக்கு இந்த ஸ்பைனில் சர்ஜரி பண்ணாலும் கூட இந்த சிகிச்சை உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியலாம். ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன் நான் ஆப்ரேஷன் பண்ண போகிற இடத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது, நீங்கள் இறக்கக்கூட செய்யலாம். மருத்துவர் எனக்கு அந்த சிகிச்சையை பண்ண அவர் விரும்பலை. ஏன்னா நான் இறந்துட போகிறேன்னு. அதனால் என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நான் பத்து மாதமாக வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்தேன். இந்த ஃபோட்டோவை பாருங்கள். அந்த பத்து மாதமாக நான் படுத்த படுக்கையிலே இருந்த அந்த நேரத்தில் ஒரு ஒரு நாளும் நான் அழுவேன். அழுது கேட்பேன், ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்கணும், ஏன் எனக்கு இந்த மாதிரி நடக்க நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் கேட்பேன், இந்த உலகத்தில் எத்தனை பேர் தப்பு பண்ணுறாங்க, எத்தனை பேர் தப்பான பழக்கத்தில் இருக்காங்க, ஆனால் அவங்க எல்லாரையும் விட்டுட்டு ஏன் இந்த மாதிரியான மோசமான காரியம் எனக்கு நடக்கணும்? நான் இப்படி யோசிச்சிருக்கேன். ஆண்டவர் உண்மையாகவே நிஜம் கிடையாது, அவர் உண்மையாகவே இல்லை. எனக்கு அந்த மாதிரி வீல் சேரில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, என்னால் அதை ஏற்றுக்க முடியல. கொஞ்சம் மாதங்கள் முன்னாடி நடந்துட்டு இருந்த ஒரு ஆள் இப்போ வீல் சேரில் இருக்கிறதா என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. நான் அப்படி இருக்க விரும்பலை உண்மையாகவே. ஆனால் என்னுடைய நிஜம் அதுதான், என்னால் அதை மாற்ற முடியல. நான் வீட்டுக்குள்ளேயே மூணு வருஷம் காலங்களாக இருந்தேன். மூணு வருஷமாக வீட்டுக்குள்ளேயே இருந்தேன், எங்கேயும் போகல. ஏன்னா ஏன்னா அதை ஏற்றுக்கல உண்மையாகவே. வெளியே போகும்போது மற்ற மக்கள் என்ன இப்படி பார்க்குறது, இது எல்லாமே எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தை உருவாக்குச்சு. இது எல்லாமே என்னுடைய இருதயத்திற்குள்ளே, என் மனசுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஓட்டையை உருவாக்குச்சு. நான் முழுசாகவே உடஞ்சி போயிட்டேன். என் முழு நம்பிக்கை சிதைஞ்சு போயிடுச்சு. எனக்கு தெரியும் என்னால் திரும்பி நடக்க முடியாது. என் முதுகெலும்பு உடஞ்சதுனால எனக்கு தெரியும் என்னால் திரும்பி ஒருபோதும் நடக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் இது நடந்தது உங்களுக்கு இது பெரிய அநீதியாக நினைக்கிறீங்களா? ஆமாம், நிஜம்தான். எனக்கு நடந்த ஒரு பெரிய அநீதியாக தான் நான் பார்த்தேன் இதை. ஏன்னா நான் குடிக்க மாட்டேன், நான் தப்பான பழக்கத்தில் இல்லை, நான் சிகரெட் பிடிக்கல, நான் ஏமாத்தலை, நான் குடிக்கிறது கிடையாது, எங்கள் அம்மா அப்பாவை நான் அடித்தது கிடையாது. இதெல்லாம் நான் செஞ்சு கூட எனக்கு ஏன் இது நடந்துச்சு? இதை நான் ஒரு பெரிய அநீதியாக தான் பார்த்தேன். நான் யாருக்கு எந்த கெடுதல் செய்யலை, எந்த தீமை செய்யலை, ஆனால் இதெல்லாம் எனக்கு ஏன் நடந்துச்சு? நான் இப்படி கூட சொல்லலாம், இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறதுக்கான காரணம் எங்கள் அம்மா செஞ்ச தியாகம்தான். அதுதான் என்னை உயிரோடு இருக்க வச்சிருக்கு. ஒரு நாள் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்படி என் வாழ்க்கையை மாற்றிக்கிறது, நான் என்ன செய்யணும், என்ன பண்ணணும் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும். எங்கள் அம்மா ஒரு ஒரு முறை ஆலயத்திற்கு போகும்போது என்னை கூப்பிடுவாங்க.
அவங்க விசுவாசம் எந்த அளவுக்கு பெரியதுன்னா, அவங்க போகிற ஆலயம் ரொம்ப தூரத்தில் இருக்கும். ஆனாலும் கூட அது ஒரு பொருட்டாக எடுத்துக்காம அவங்க அங்கே போவாங்க. இந்த விசுவாசத்தை, இந்த நம்பிக்கையை நான் பார்க்கும்போது தான் அவங்க விசுவாசம் என்னை ஈர்த்துச்சு. அவங்க தேடுற அதே ஆண்டவரை நானும் தேடணும்னு விரும்பினேன். எனக்கு அதே நம்பிக்கை இருக்கணும்னு நான் விரும்பினேன். அப்படி தான் நான் ஆலயத்திற்கு வர ஆரம்பித்தேன். அப்படி தான் நான் ஆலயத்திற்கு தொடர்ந்து போக ஆரம்பித்தேன். அங்கே தான் நான் தேவனுடைய வார்த்தையை கேட்டேன். ஒரு தண்ணீராக இருந்த நான் ஒரு திராட்சரசமான ஒரு சுவை உள்ள ஒரு வாழ்க்கைக்கு மாற ஆரம்பித்தேன். நான் ஆண்டவரை அதிகமாக தேடினேன். நான் தேடின அந்த நேரத்தில் தான் புரிந்து கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. அந்த காரை ஓட்டிக்கிட்டு வந்து என் மேலே இடித்த அந்த ஆள் மேலேயும் தப்பு கிடையாது. என் மேலே தான் தவறு இருக்குது, என் மேலே தான் தப்பு இருக்குன்ற ஒரு உணர்வு எனக்குள்ளே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட சொல்லும் போது அவர் சொன்னார், வால்தோ, நீ ரொம்ப அதிகமாக கவலைப்படுற, உனக்குள்ள மன அழுத்தம் இருக்குது, இந்த வலி உனக்குள்ளே ரொம்ப பெருசாக இருக்கிறத பார்க்க முடியுது, இதனுடைய கவலை ஒரு ஒரு நாள் உன்னை ரொம்ப மோசமான சூழ்நிலை தள்ளுது. இதிலிருந்து நீ வெளியே வரணும்னா உனக்குள்ள பரிசுத்த ஆவி வேணும், அவர் ஆவி உனக்குள்ள இருக்கணும். அந்த வருஷத்தினுடைய முடிவில் விசுவாசத்தின் சிறப்பு நிகழ்ச்சி வந்தது. எனக்கு தரப்பட்ட ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை நான் பார்த்தேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பீடத்து மேலே ஏறி நான் தேவனுடைய நீதியை கேட்க போகிறதா சொன்னேன். நான் பீடத்து மேலே ஏறின தியாகமாக செஞ்சேன், வேறு எதற்காகவும் கிடையாது, எதற்காகவும் தியாகம் செய்யலை. எனக்கு பரிசுத்த ஆவி வேணும், எனக்கு தேவனுடைய ஆவி வேணும், இதுக்காக மட்டும்தான் நான் தியாகம் செஞ்சேன். பீடத்து மேலே ஏறும்போது என் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சிட்டேன். பண ரீதியாக அர்ப்பணித்தேன், தேவன் கேட்டது எல்லாத்துக்கும் மேலே ஆவிக்குரிய ரீதியாக என் தியாகம் செஞ்சேன். மிக முக்கியமாக இதை எப்படி சொல்கிறது, நான் என்ன நானே என்ன நானே எடுத்து பீடத்து மேலே ஒரு தியாகமாக தேவனுக்கு அர்ப்பணித்தேன். என்ன நானே நான் சொன்ன, ஆண்டவரே, இந்த உலகத்தில் என்னால் இனிமேலும் ஒரு நேரம் கூட உயிர் வாழ முடியாது, எனக்குள்ள உங்கள் ஆவி இல்லைனா. நான் பீடத்து மேலே என்ன நானே அர்ப்பணித்த பிற்பாடு, என் முழு வாழ்க்கையை அர்ப்பணித்த பிற்பாடு கீழே வந்த அந்த நேரம் நான் முழு வாழ்க்கையை தேவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ற நிம்மதி எனக்குள்ளே இருந்துச்சு. தேவன் என் கூட இருக்காருன்ற நம்பிக்கை எனக்குள்ளே இருந்துச்சு. ஆனாலும் கூட பரிசுத்த ஆவி என் கூட இருக்காருன்ற உறுதி எனக்குள்ளே வரல. அப்போ நான் பீடத்துக்கு முன்னாடி போய் அந்த ஓரமாக நின்று கேட்ட, ஆண்டவரே, ஒன்று உங்கள் ஆவி எனக்குள்ளே வரணும், இல்லைனா என்னை கொன்னுடுங்க, நான் இவ்வளோ தியாகத்தை வீணாக்கிறதுக்காக நான் செய்யலை, எனக்குள்ள உங்கள் ஆவி வேணும்னு கேட்டேன். நான் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லிட்டு பிற்பாடு தான் அவர் நியாயமான கர்த்தர் நான் பார்த்தேன். அவர் நீதியை நிறைவேற்றினார். ஆமாம், எனக்கு நீதியை கொடுத்தார், எனக்கு நியாயத்தை கொடுத்தார், அவருடைய ஆவியை எனக்கு கொடுத்தார். நான் பல வருஷமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆண்டவர் எனக்கு அநியாயம் பண்ணார், ஆண்டவர் எனக்கு அநீதி பண்ணியிருக்காருன்னு நினச்சேன். அவர் ஆவி எனக்குள்ளே வரும்போது எனக்கு காமிச்சார், இல்லை, இது எல்லாமே நடந்ததுக்கான காரணம் நீ என்கிட்ட வருவதற்காக. நான் பரிசுத்த ஆவியை பெற்ற பிற்பாடு தான் காலு இல்லை அப்படின்ற ஒரு குறை எனக்குள்ளே இல்லவே இல்லை.
கால் இல்லைன்ற ஒரு குறை எனக்கு தெரியவே இல்லை. நான் பரிசுத்தாவியை பெற தியாகத்தை பீடத்து மேலே ஏறி செய்வதற்கு முன்பாக நான் நடக்கணுன்றது கூட தியாகம் செஞ்சுருக்கேன். ஆமாம், நான் நடக்கணுன்றதுக்காக ஒரு முறை தியாகம் செஞ்சுருக்கேன். ஆனால் பரிசுத்தாவியை பெற்ற பிற்பாடு தான் சொன்னார், இல்லை நீ நடக்க உனக்கு கால் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது இருந்தால் போதும், நான் இருந்தால் போதும். அந்த நேரம்தான் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மாற ஆரம்பிச்சது, மாற தொடங்கினது. அந்த நேரத்தில் தான் பரிசுத்தாவி எனக்குள்ளே வந்தார். பரிசுத்தாவி எனக்குள்ளே வரும்போது சந்தோஷத்தை கொடுத்தார். இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே எனக்கு முக்கியமாக இல்லை, என்னுடைய கால் எனக்கு முக்கியமாக இல்லை. புரிந்து கொண்டேன், எனக்கு கால் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பரிசுத்தாவி என்னுடைய காலாக இருக்கார், அவர் என்னை வழி நடத்துவார். நான் இப்போ போகிறேன், எங்கே போக நினைக்கிறேனோ அங்கே போவேன். இதன் பிற்பாடு எனக்கு இன்னொரு போராட்டம் இருந்தது என்னுடைய அன்பின் வாழ்க்கையில். நான் தனியாக தான் இருந்தேன், எனக்கு திருமணம் ஆகலை. அப்பொழுது நான் பீடத்து மேலே மீண்டும் ஒரு முறையாக ஏறினேன் தேவனுடைய நீதியை கேட்க. என்னுடைய அன்பின் வாழ்க்கையில் ஆண்டவர் நியாயத்தை செய்வதற்காக தேவனுடைய நீதியை என் அன்பின் வாழ்க்கையில் நான் பார்க்க விரும்பினேன். நான் என்னுடைய தியாகத்தை செய்த பிற்பாடு தேவன் அவருடைய நீதியை செய்தார். கொஞ்சம் வருடங்கள் கடந்த பிற்பாடு ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில நீதியை கொடுத்தார், நீதியை செஞ்சார். இங்கே பாருங்க என்ன நடந்துச்சு. எனக்கும் கரிணிக்கும் திருமணம் நடந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே பேச ஆரம்பித்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக புரிந்து கொண்டோம். நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு திருமணம் நடந்தது. இன்றைக்கு எனக்கு திருமணமாக இருக்குது. நான் துணையாளராக இருக்கேன். கூட்ட நேரத்தில் போதகருக்கு உதவி செய்வேன். அது மட்டும் இல்லாமல் வாலிப கூட்டத்துலேயும் நான் உதவி செய்வேன். வாலிப கூட்டத்தில் வரவங்களையும் நான் பார்த்துக்கொள்வேன். யாருமே இல்லையா நான் நிற்க மாட்டேன். நானே வீல் சேரில் எடுத்துக்கிட்டு நானே டயரை தள்ளிக்கிட்டு நானே போக ஆரம்பிப்பேன். இப்படி தான் மக்களை பார்ப்பேன், மக்கள் பின்னாடி போவேன், அவங்களுக்கு உதவி செய்வேன், ஊழியம் பணி செய்கிறேன், நான் சமூக உதவி கூட செய்கிறேன். மக்களுடைய தடை, அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கக்கூடிய தடை அளவு அவங்க சிந்தனையில் தான் ஆரம்பிக்குது. எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் கூட பந்து ஆடிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஜூஜிப்ஸ் அது பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னும் அது மார்ஷல் ஆர்ட்ஸ். என்னுடைய சாதாரணமான பழக்க வழக்கங்களாக இருந்த இந்த காரியம் என்னை ஒரு உலக சாம்பியனாக இதை மாற்றுச்சு. மூணு மாதமாக இந்த ஜூஜிஸ். அதுக்கப்புறமா நான் சவுத் அமெரிக்காவில் ஒரு சாம்பியனாக மாறப்பட்டேன். எனக்கு அதுக்கப்புறமா வாய்ப்பு கிடைச்சது இரண்டு உலக சாம்பியன் விளையாட்டில் நான் கலந்து கொள்ள. நான் முதல் முறையாக கிரீக் அப்படின்ற ஒரு நாட்டுக்கு போயிட்டு இந்த உலக சாம்பியனில் கலந்து கொண்டேன். அதுக்கப்புறமா துபாயில் நடந்த இந்த ப்ரொஃபஷனலில் நான் அந்த கேட்டகரியில் மூணாவதான இடம் பெற்றேன். என்கிட்ட இருந்தக்கூடிய பெரிய கடினம், பெரிய சூழ்நிலை என்னை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாம்பியனாக மாற்றிருக்கு. நான் நினச்சேன் இனிமேல் என்னால் எதுவும் செய்ய முடியாது, இது இருக்கிறதுலே மிகப்பெரிய சூழ்நிலை. ஆனால் தேவன் ஒருத்தரோடு இருக்கும்போது அது எந்த சூழ்நிலையாக வேணா இருக்கட்டும், ஆண்டவருக்கு எந்த அளவும் யாராலையும் வைக்க முடியாது. என்கிட்ட இருக்கக்கூடிய கடினமானது தான் இருக்கிறதுலே மிகப்பெரியதுன்னு நினச்சேன். ஆனால் உண்மையாகவே மிகப்பெரியது தேவன். சரி, அப்புறம் விவால்து பாஹாது காசஸ்லேருந்து உலக சாம்பியனாக மாறி இருக்கீங்க இப்போது. ஆமாம், நிஜம்தான். என்னுடைய மாநிலத்திலேருந்து இப்போ நான் உலக சாம்பியனாக இருக்கேன்.
கவலைப்படுவதை நிறுத்துங்கள் என்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பதற்கு மிக்க நன்றி. கூட்டம் முடிந்த பிற்பாடும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மறந்து விடாதீர்கள். எங்களுடைய எண் ஒன்பது மூன்று எட்டு நான்கு ஆறு மூன்று எட்டு ஏழு மூன்று எட்டு. நன்றி.
நல்லது மக்களே, நீங்க பார்த்தீங்க, இந்த நபருடைய இந்த விபத்து இவருடைய வாழ்க்கையை அழித்ததாக அல்லது முடிந்து போனதாக இவர் இந்த இடத்தில் நினைத்திருந்தால் இந்த நேரம் இந்த சாட்சியானது இந்த இடத்துல இருந்திருக்காது. நிச்சயம் தொடக்கம் அவர் அப்படியாக யோசித்தார். நான் தேவனை விசுவாசிக்கிறேன், ஏன் எனக்கு இந்த கடினமான சூழ்நிலை, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? ஆனா தேவன் ஒரு சூழ்நிலையை நம் வாழ்க்கையின் மீது கடந்து போக அனுமதிக்கிறாரே ஆனால் நிச்சயம் அது அவருடைய அனுமதி இல்லாமல் நடைபெறுவது கிடையாது. அது நடந்தால் அவர் நமக்கு உதவி செய்யாமல் இருப்பதும் கிடையாது. அவருடைய வழி நடத்துதல் நமக்கானதா இருக்கிறது. அந்த வழி நடத்துதல் தான் இவருடைய வாழ்க்கையை இன்று முற்றிலும் வித்தியாசமானதாய் பல வெற்றிகளை பெற்ற ஒரு நபராய் இவருடைய வாழ்க்கையானதை இதில் வைத்திருக்கிறது. நான் சொல்றேன் சரிங்களா? தேவன் இதுதான் உங்களுக்கு செய்ய விரும்புறார். எனவே ஏன் நடக்கல, எதனால நடக்கல, எதனால இந்த பதில் இன்னும் பெறல அப்படின்னு குழம்பிட்டு இருக்காதீங்க. தேவனுடைய கரத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையானது இந்த படைங்கள். அவர் சகலத்தையும் நன்மைக்கானதாய் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாற்ற விரும்புகிறார். எனவேதான் நீங்க இந்த ஆசீர்வாதங்களை தேவனோடு கூட இருந்து பெற்றுக்கொள்ள வழிகள் திறக்கப்பட்ட ஒன்றாய் இடத்துல இருக்கிறது. தேவனுக்கு அனுமதி கொடுங்க மக்களே. தேவன் உங்க வாழ்க்கையை மாற்ற தயாரானவராக இருக்கிறார். அவருக்கு நீங்கள் கவனமாய் செவி கொடுத்தால் இந்த விசுவாசத்தின் வழியிலே இன்னொரு சாட்சியானதை பாருங்கள். இந்த சாட்சி பிற்பாடு இதே விசுவாசத்தில் நாம் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை நீங்க கடந்து போகிற எல்லா தீமைகளையும் தேவன் நன்மையானதா இந்த இடத்துல மாற்றுவதற்கான வழியை கேட்க சாட்சி பிற்பாடு ஜெபத்துல இணையலாம்.
வணக்கம். என் பேர் சுபாஷினி. ஆலயத்துக்கு வராதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை ரொம்ப அழிக்கப்பட்டதா இருந்தது. என் குடும்பத்துல தான் நான் அநேகமா பிரச்சனைய வந்து சந்திச்சேனே. எங்க வீட்ல வந்து எங்க அப்பா வந்து தினமும் குடிச்சிட்டே இருப்பாரு. எங்க அம்மாவ அடிக்க ஒரு நபரா இருந்தாரு எங்க அப்பா. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கவே இல்ல வீட்ல இருக்கிறது. அதனால நான் என் ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கெல்லாம் போய் தங்குவேன். ஒரு வாட்டி எங்க அம்மா ஆலயத்துக்கு வரும்போது வந்து இந்த இடத்துல வந்தாங்க. எனக்கு வந்து சர்ச்சுக்கு வரத பிடிக்க ஒரு நபரா தான் நான் இந்த இடத்துல இருந்தேன். ஆனா வந்து அவங்க என்ன தினமும் கூப்பிடுவாங்க. சூழ்நிலை மாறும். நம்ம வந்து தேவனுக்கிட்ட போலாம், நீதிக்காக கேட்கலான்ட்டு எங்க அம்மா தினமும் என்கிட்ட பேசுவாங்க. ஆனா வந்து நான் வந்து சில டைம்ல புரிஞ்சிக்க மாட்டேன். ஏன் அவங்க என்ன தொல்ல பண்றாங்க? நான் எதுக்கு அந்த இடத்துக்கு போகணும்? ஆனா எதுவுமே மாறலையேன்ட்டு அதுதான் நான் அதிகமா யோசிப்பேனே. அதுக்கப்புறம் வந்து நெறைய அநீதியானது நான் சந்திச்சுட்டு இருந்தேன். நான் எதுக்கு இருக்கணும்? இறந்துடலாம், இருக்கக்கூடாது. ஏன்னா என் குடும்பமே அழிக்கப்பட்ட நெ நிலைமையில இருக்கும்போது எனக்கு யாருமே இல்லைன்ட்டு ஒரு மன அழுத்தமான நான் சந்திச்சேன். ஒவ்வொரு நாளும் வந்து எனக்குள்ள யோசனை, நீ இருக்காத, நீ இறந்துடு இறந்துடுன்ட்டு. ஆனா எங்க அம்மா வந்து எனக்காக ஜெபிச்சாங்க. ஆலயத்துக்கு வந்து நான் மாறத்துக்காக முதலாவது. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்க அம்மா வந்து இரு இங்கேயே இரு, சர்ச்சில் இருன்ட்டு போவாதன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீட்டிங்ல கவனிக்க கவனிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நான் இருப்பேன். அந்த முழு கூட்டமானது நான் அட்டெண்ட் பண்றதுக்காக. ஏன்னா அப்போதான் என்னால புரிஞ்சுக்க முடியும் என் வாழ்க்கையில எது நான் அநீதி சந்திக்கிறேன், சந்திக்காம போறேன்ட்டு. அதனால என்ன பண்ணேன்னா, ஒவ்வொரு நாளும் ஆஹ் முதலாவது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வந்தேன் ஸ்டார்டிங்ல. அப்போ வந்து இதை பத்தி தான் பேசினிருந்தாங்க நீதிக்காக. அப்புறம் நான் தீர்மானிச்சேன், தேவனே என் வாழ்க்கை சூழ்நிலை ஒண்ணு மாத்துங்க, இதோ நான் இந்த இடத்துல இருக்கிற என் குடும்பத்தை நீதிக்காக இருக்கிறேன் தேவனே, நீர் எனக்கு உதவி செய்யுங்கன்ட்டு என் வ-, என்னோட பிரச்சனையா வந்து தேவனோட பீடத்துக்கிட்ட நான் கொண்டு போனேன். அப்ப வந்து தேவன் வந்து என்கிட்ட பேசுற நபரை நான் சொன், தேவனே நீர் என்கிட்ட பேசுங்க, என் சூழ்நிலை மாத்துங்க வந்து மொத. அப்ப வந்து எனக்கு வந்து தற்கொலை எண்ணம் தான் அதிகமா இருந்தது. நான் இருக்கக்கூடாது, எனக்கு வந்து வாழ்க்கையே மாற மாட்டேங்குதுன்ட்டு நான் எந்த இடத்துக்கு நான் போய் நம்பல, எனக்கு வந்து பதில் எதுவுமே கிடைக்கலன்ட்டு இறந்துடலான்ட்டு தான் ஒரு நிலைமை நிலைமையில நான் இருந்தேன். அப்ப வந்து இந்த இடத்துக்கு வரும்போது நான் பீடம் கிட்ட வந்தேன், தேவனே நீர் எனக்கு உதவி செய்யுங்க, நீர் ஒருவர் மட்டும்தான் என் வாழ்க்கையில நீதி செய்ய முடியும்ன்ட்டு நான் என்ன பண்ணேன், அப்போ வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னு அந்த இடத்துல. அப்போ வந்து நான் சொன்னேன், தேவனே முதல்ல என் குடும்பத்துக்காக நான் வந்து நீதிக்காக கேட்க போறேன்ட்டு. அப்போ என் குடும்பத்துக்காக நான் தேவன் நோக்கி வந்து நீதியான்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதே டைம்ல வந்து நான் பரிசுத்தாவி பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க வாழ்க்கையில இன்னும் பரிசுத்தாவி இருக்கா, நீங்க வந்து தேவனுக்கிட்ட வாங்க, நீதியான்னு கேளுங்கன்ட்டு. அப்போ வந்து நான் பரிசுத்தாவி பத்தி நான் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், தேவனே அந்த டைம்ல வந்து தானியேல் பாஸ்டிங்கா இருந்தது, நீதிக்காகவும் நான் வந்து ஜெபிச்சேன். அதுக்கப்புறம் தானியேல் பாஸ்டிங்லும் அதே மாசத்துல வந்தது. அப்போ நான் சொன்னேன், தேவனே உன்னோட பரிசுத்தாவி இருந்தாதான் நான் எல்லாமே ஜெயிக்க முடியும். ஏன்னா வெளியே அநேக பிரச்சனை நடக்குது, உபத்திரம் நிறைய நடக்குது தேவனே, ஆனா நீ உன்னோட ஆவி இருந்தா என்னால எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும், எனக்கு வந்து நீதி செய்யுங்க தேவனேன்ட்டு நான் இந்த தானியேல் பாஸ்டிங்ல நான் இருந்தேன். தானியேல் பாஸ்டிங் வந்து உபவாசம் இருக்கிறது கிடையாது. என் உலகத்தை அந்த எல்லா விஷயமும் நான் கைவிட்டேன். டிவி பார்க்காம இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பாட்டு கேட்காம இருக்குது. எனக்கு இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா இது எல்லாமே நான் தியாகம் பண்ணேன் தேவனுக்காக. அதுக்கப்புறம் தேவன் உன்னோட ஆவி வேணும், உன்னோட பரிசுத்தா வேணும்ன்ட்டு நான் வந்து வீட்டுல இருந்து இருபத்தொரு நாள் நான் வீட்டுல இருந்து நடந்துட்டு வருவேன். ஏன்னா எனக்கு வந்து அப்ப வந்து ரெண்டு மூணு நாள் நல்லா இருக்கும் நடந்துட்டு வருது. ஏன்னா தேவன் என்கிட்ட பேசின விஷயம் இன்னும் அதிகமா நம்ம முன்னோக்கி தொட போலாம், இன்னும் அதிகமா தியாகம் செய்யலான்ட்டு தேவன் பேசின விஷயம் ஒவ்வொரு நாள் வந்து தேவன்கிட்ட கேட்பேன். காலையில மூணு மணிக்கு எழுந்திருப்பேன், தேவன் எனக்கு உன்னோட பரிசுத்தா வேணும், எனக்கு நீதி செய்யுங்க, நீ நீதியுள்ள தேவனா இருக்கிறீங்கன்னு என் வாழ்க்கையில நீதி செய்யுங்கன்ட்டு நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவிக்காக தேடினேன். அந்த டைம்ல நான் பரிசுத்தாவி பெற்றுக்கிட்டேன். அப்போ வந்து தேவன் வந்து எனக்கு வெளிப்படுத்தினாரு, முதலாவது பரிசுத்தாவி இருந்தா நீ எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும்ட்டு நான் கத்துக்கிட்டேன் அந்த நே-, அந்த நேரத்துல. அப்போ வந்து தேவன்கிட்ட கேட்டேன், தேவனே உன்னோட பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கும்போது வந்து நான் இன்னும் அதிகமா ஜெயிக்க முடியும், உலகத்தையே வந்து நீங்க ஜெயித்த ஒரு நபரா இருக்கிறீங்க, எனக்குள்ள உன்னோட பரிசுத்த ஆவி இருந்தா இன்னும் அதே அநேக விஷயங்கள் என்னால ஜெயிக்க முடியும் தேவனுன்ட்டு நான் அதிகமா வந்து பரிசுத்த ஆவி மேலதான் நான் கவனமா வந்து செலுத்தினேன்.
மூணு மணி காலையில ஏந்திப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஏந்துக்க முடியாம இருக்கும். நான் எதுக்கு ஏந்துக்கணும்? பரிசுத்தாவியே நான் மூணு நாள் நாலு நாள் கேட்பேன். ஆனா பரிசுத்தாவியே வந்து எனக்கு எதுவுமே இருக்கா இல்லாத மாதிரிதான் எனக்கு தோணும். அப்ப சொன்னேன், தேவனே நான் வந்து விடாமுயற்சியா நான் தேட போறேன் உங்களை, எனக்கு வந்து இந்த ஆவி வேணும், நான் நீதிக்காக கேட்கிறேன் தேவனே, நீர் மட்டும்தான் உதவி செய்ய முடியும்ட்டு நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவிக்காக தேடினேன். அப்புறம் பரிசுத்தாவி எனக்குள்ள இருந்தாரு. அப்போ வந்து என் குடும்பத்தார் ஒரு நீதி ஒரு பாதையில இருக்கிறாங்க. நான் வந்து பரிசுத்தாவியை வந்து நான் பெ-, பெற்றேன். என் குடும்பமும் தேவனோட நீதியில இருக்குதுன்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேவன் என் குடும்பத்தார் நீதியான் செஞ்சாரு. என் வாழ்க்கையில ஒரு நீதியான் கிடையாது. ஏன்னா தேவனோட ஆவி எனக்குள்ளாக இருக்குது.
ஒருவரும் உங்களுக்கு வெளிச்சத்தின் நாளை கொடுக்காவிட்டாலும், உங்களுடைய சத்தத்தை கேட்பதே பாரமாக தோன்றினாலும், உங்களுக்கு தேவையான பலத்தையும் நம்பிக்கையும் பெறுவதற்கான ஒரே வழி ஜெபம். தயவு செய்து உங்களுடைய கண்களை மூடியிருங்கள். இது ஜெபத்தின் நேரமா இருக்கிறது.
எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் தேவாவியானவரே, இதோ எல்லாமே நீர் நன்மையாய் இடத்தில் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். உம்மிடத்தில் ஒருபோதும் தீமையானது இந்த இடத்தில் இல்லையே. சில நேரம் என் தேவனை ஆண்டவராக இயேசுவே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடந்து போகிற கடினங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முணுமுணுக்கிறவராய் குறை சொல்கிறவராய் திரும்புகிறோமே தவிர, அது ஏன் நீர் அனுமதித்தீர், நீர் என்னை எப்படியாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன் என்ற புத்தியுள்ள விசுவாச சிந்திப்பதை விட நாங்கள் எதிர்மறையான விதத்தில் யோசிப்பதுதான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் எங்கள் தேவனை எங்கள் ஆண்டவராக இயேசுவே, இதோ இந்த நேரம் இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் ஒவ்வொருத்தருடைய புரிந்து கொள்ளுதலும் திறக்க முடியாது. நீர் திறக்கிற வாசலை ஒருவராலும் பூட்ட முடியாது என்பதை உணரும்படி இந்த நபர் எந்த தீமையை கடந்து போனாலும் அந்த தீமையை நன்மையானதாய் இந்த இடத்துல மாற்றும் என் தேவன். இந்த அசுத்தத்தினுடைய எல்லா வேலைகளும் இவர்கள் வாழ்க்கை விடுதலை செய்யும். உம்முடைய சர்வ வல்லமையான கரத்திற்கு இவர்களது வாழ்க்கையை நீர் மாற்றும். இந்த நபருடைய வாழ்க்கையை, வழியை, செயலை, திட்டத்தை எல்லாவற்றையும் உம்முடையதாய் உம் கைகளில் இருந்து படைக்கிறேன். எங்கள் தேவனே, எங்கள் ஆண்டவராக இயேசுவே, நீர் அதி அற்புதமானவர் தானும். இதோ அதி அற்புதமான காரியத்தை இந்த மக்களுடைய வாழ்க்கை செய்யும். இவர் வீட்டிலே இந்த இடத்தில் வைத்திருக்கிற அந்த தண்ணீர் பாட்டில்களும், இந்த தேவனே இவர் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்க முடியாது இவர்கள் வைத்திருக்கிற விண்ணப்பங்களும் எல்லாவற்றையும் நீர் இந்த இடத்தில் கண்ணோக்கி பார்த்து பதிலை கொடுக்க கேட்கிறேன். இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே தீமைகள் எல்லாம் உம்முடைய பெயரின் மகிமைக்கான சாட்சியாய் நன்மையாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆமென். தேவன் உங்களோடு இருக்கிறார். இந்த விசுவாச நகரங்கள் கவனியுங்கள். இந்த விசுவாசம் நமக்குள் எப்படியானதாய் வரும்? தேவனுடைய வார்த்தையை படிப்பதன் மூலம், தேவனுடைய வார்த்தையின் வழியில் நடப்பதன் மூலம். எனவே தேவனுடைய வார்த்தை பைபிள் படிப்பதனாலே எவ்வளவு நன்மைகள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடிய இந்த வீடியோ பாருங்க. மீண்டும் விசுவாசத்தின் நாளை இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். தேவன் உங்களோடு கூட இருப்பார்.
சமீபத்தில் நடந்த வேதாகம ஆராய்ச்சியினுடைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், வேதாகமத்தை படிப்பதினால் மனிதர்களுடைய மூளையில் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதை குறித்து இந்த ஆராய்ச்சி குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். வட அமெரிக்காவிலே நாற்பதாயிரம் மக்கள் எட்டு முதல் எண்பது வயது உள்ளவர்கள் மக்கள் வேதாகமத்தை குறித்து அதிக ஆர்வம் உள்ளவராகவும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய நடவடிக்கையிலும் வித்தியாசம் ஏற்படுகிறதையும் கண்டுபிடித்துள்ளனர். எதிர்பார்க்கப்பட முடியாது. இவர்களுடைய சின்ன ஆராய்ச்சி இப்பொழுது பெரிய பாதிப்புகளையும் பதில்களையும் கொண்டு வந்ததினால் இவர்களுடைய முக்கிய ஆராய்ச்சியாய் மாறிவிட்டது. இவர்களுடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது, ஒரு நாளுக்கு ஒரு முறை வேதாகமத்தை திறந்து படிக்கும் பொழுது மனிதர்களுடைய மூளையில் வித்தியாசம் ஏற்படுவதாக. போதகர்கள் ஆலயத்திலே வேதாகமத்தை திறந்து இந்த வசனத்தை என்னோடு கூட வாசிங்கள் என்று சொல்லும் பொழுது மக்கள் வாசிக்கும் பொழுது அவர்களுக்குள்ளாக மூளையிலே வித்தியாசம் ஏற்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாரத்துக்கு இரண்டு முறை வாசிப்பதும் சரி, வாரத்துக்கு மூன்று முறை வாசிப்பதும் சரி, நம்முடைய மூளையிலே மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தி வருகின்றன. ஆனால் இதில் ஆச்சரியம் என்னவென்றால், வாரத்துக்கு நான்கு முறை அல்லது அதற்கு மேற்பட்டு வேதாகமத்தை வாசிப்பவர்களுடைய மூளையினுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய வளர்ச்சி மிக பெரும் தொகையை எட்டியுள்ளது. ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டுள்ளன. மக்கள் முப்பது சதவீதம் தனிமை உணர்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்கள், கோபத்தின் பிரச்சனையோடு முப்பத்தி இரண்டு சதவீதம், உறவுக்குள்ளாக வெறுப்புணர்ச்சிகள் மற்றும் திருமண பிரச்சனைகள், பிள்ளைகளோடு பிரச்சனை, நண்பர்களோடு நாற்பது சதவீத ஜனங்கள் இருக்கின்றார்கள். மற்றும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் ஐம்பத்தி ஏழு சதவீதம், ஆவிக்குரிய பிரச்சனையில் பாதிக்கப்படுகிறவர்கள் அறுபது சதவீதம் மற்றும் ஆபாச படங்களில் விழுந்தவர்கள் அறுபத்தி ஓரு சதவீதம். அதே போல் வேதாகமத்தை வாசிப்பதை தங்கள் பழக்கமாக மாற்றிக்கொண்ட ஜனங்களுடைய ஆராய்ச்சியினுடைய முடிவுகளும் மிக பெரும் அளவில் உயரத்தை எட்டியுள்ளது. விசுவாசத்தை பகரும் விதமாக மக்கள் செய்த வேலைகள், அவருடைய காரியங்கள் எல்லாமே இருநூறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மற்றும் சீஷர்களை உருவாக்குவதற்கான பகுதிகளில் அதனுடைய பயணங்களில் இருநூத்தி முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளது. வேதாகமத்தை படித்து மற்றும் அதை குறித்து அவங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கான மக்களுடைய நிலைமை நானூற்றி ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இவர்களுடைய ஆராய்ச்சியினுடைய முடிவிலே எளிமையான வாக்கியத்தினால் இவர்கள் முடித்திருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையை ஒரு வாரத்துக்கு எவ்வளவு அதிகமாக படிக்க முடியுமோ அவ்வளவு அதிகமாக இவர்கள் படிக்கும் பொழுது கிறிஸ்துவ விசுவாசத்தை பலப்படுத்துகிறதில் முக்கிய பங்கு வகிப்பது என்பதை இவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுமாயும் உள்ளதாயும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.